Kumaran V A O Academy சார்பாக அனைவருக்கும் மாலை வணக்கம். வருகிற காவலர் தேர்வு நவம்பர் ஒன்பதாம் தேதி நடக்குது. ஒரு சின்ன ஒரு சின்ன கைட்லைன்ஸ், அவ்வளோதான். ஷார்ட்டாக முடிச்சாங்க நான். இது வரைக்கும் படித்தவங்களும் சரி, இனிமேல் படிக்க போகிறவங்களும் சரி, இனிமேல் படிக்க போனா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அறுபது நாள் தான் சார் இருக்கு, படிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு கேள்வி, ரெண்டு பாடம் மூணு பாடம், அறுபது நாள் லீவை போடுங்க. ஒரு நாளைக்கு மூணு பாடம் நாலு பாடம் படிங்க. டெய்லி கணக்கு, ஸ்டாண்டர்ட் வைஸ் கணக்கு, ஸ்டாண்டர்டா அந்த கேள்வி கேட்டிருக்காங்களா, பழைய ஓல்டு கொஸ்டின் பற்றி ஒரே ஒரு கணக்கு, இது அப்படியே படிச்சுட்டே வரணும். ஒரு நாளைக்கு மூணு பாடமா சார்? ஆமா, படிச்சு தானே ஆகணும். அறுபது நாளைக்கு நூத்தி எண்பது பாடங்கள் ஆச்சு. படிக்கும் போதே சில கேள்விகள்லாம் வந்து ரீகால் பண்ணாமையே எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு படிச்சுட்டு வந்துடணும். ஒரு நாள் மூணு பாடம் தான் படிக்க போறீங்க, அதுலயும் என்ன இருக்கு, நிறைய முக்கியமான கேள்வி வரும்போது அப்படியே அண்டர்லைன் பண்ணி முக்கியமான கேள்விகளை அண்டர்லைன் பண்ணி ரீகால் பண்றதுக்கு படிச்சுக்க போறீங்க. சரிங்களா? ரீகால் பண்றதுக்கு படிச்சுக்க போறீங்க. ஓகேவா? முக்கியமான கேள்விகளை அண்டர்லைன் பண்ணி வச்சு திரும்பி ரிவிஷன் டைம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி படிச்சுட்டே இருக்க போறீங்க. ஓகேவா? மேக்ஸ் போட்டு போட்டு பார்க்கணும். மேக்ஸ் போட்டு போட்டு பார்க்கணுங்க. மேக்ஸ் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா தான் இதாக இருக்கும். டெய்லி ஒரு ஒரு மணி நேரமாவது பிசிக்கலுக்கு, அறுபது நாளைக்கு அறுபது மணி நேரம் பிசிக்கல் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது பிசிக்கலுக்கு ரன்னிங்கு, லாங் ஜம்ப் எல்லாம் தாண்டி பாருங்க, புல்லப்ஸ் அடிங்க, இது பண்ணுங்க. டிஸ்கஸ் ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு உண்டான வேலை என்னன்னா டிஸ்கஸ், டோட்டல் டிஸ்கஸ். உட்கார்ந்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அவர் ஒரு கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். ஜிகே பார்ட்டுக்கு எப்படி எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க் ஹையா போகும். பொறுத்துகளெல்லாம் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் வைப்பாங்க, சரியா தவறாங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரியா தவறா மீன்ஸ் உங்களுக்கு நிறைய எக்ஸாம் எழுதிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஏ பியும் கரெக்டு, ஏசியும் கரெக்டு, எல்லாம் கரெக்டு, எதுவும் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. நான் அடுத்து அடுத்து என்ன பண்ண போறீங்க? கரண்ட் ஈவெண்ட்ஸ். கரண்ட் ஈவெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அறுபது நாளைக்கு அறுபது கரண்ட் ஈவெண்ட்ஸ் படிச்சு முடிச்சிடலாம். ஒரு நாள்ல என்ன நடந்திருக்குன்னு மட்டும் படிங்க. அஞ்சு கேள்வினா அஞ்சு கேள்வி, பத்து கேள்வினா பத்து கேள்வி போதும். ஒரு நாளைக்கு பத்து கேள்விங்க கரண்ட் ஈவெண்ட்ஸ், அதை மட்டும் எடுத்து படிச்சிட்டீங்கன்னா போதும். இதை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்துட்டீங்கன்னா நீங்க தாங்க இந்த டைம் காவலர் தேர்வுல அடிச்சு சொல்றேங்க, எழுபதுக்கு அறுபதுக்கு மேல எடுத்துடலாங்க. டெய்லி மூணு பாடம், டெய்லியுமே மூணு பாடம். கணக்கு ஒரே ஒரு டாபிக் படிங்க போதும். ஒரு டாபிக், அது நாலு ச இது இருந்தாலும் விட்டுருங்க, பாத்துக்குவோம். ஒரு டாபிக் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு கணக்கு, அந்த ஒரே கணக்கே போடுங்க. டைம் இருந்துச்சுன்னா அதோட சப் கிளாஸ் போடுங்க. இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா பாஸ் பண்ணிடலாங்க காவலர் தேர்வுல. இது போதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்து இனிமேல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணணும் சார் அப்படின்னா நிறைய டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நூறு ரூபாய்க்கெல்லாம் டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறாங்க. நூறு ரூபா ஒரு நாள் நம்ம ஹோட்டல்ல போய் இரநூறுவா முந்நூறுரூவா செலவு பண்ணுவோம். நூறு ரூபாய்க்கு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறாங்க. இப்ப போட்டி போடுறாங்க. நீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கும் கூட டெஸ்ட் பேட்ச் கொடுப்பாங்க போல இருக்கு. ஸோ என்ன பண்றீங்கன்னா உங்களோட தேவைகள் என்ன, நீங்க எங்க எந்த இடத்துல விட்டீங்க, ஆல்ரெடி விட்டவங்களோட நீங்க போட்டி போடுறீங்க. ஆல்ரெடி போன கட் ஆஃப்ல எல்லாம் போயிட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் போயிருக்கும், அவங்க கூட போட்டி போடுறீங்க நீங்க. அப்ப அவங்கள விட எப்படி படிக்கணும்? நான் அதை சரியா கேலண்டர் செக் பண்ணல. தீபாவளி அக்டோபர்மா இல்ல நவம்பர் லாஸ்ட் வருதா இல்ல அக்டோபர் லாஸ்ட்ல வருதா என்ன ஏதுன்னு தெரியல, செக் பண்ணல இப்ப வரைக்கும் நான். அந்த தீபாவளி தீபாவளி எல்லாம் முன்னாடியே எக்ஸாம் முன்னாடியே வருதுன்னா நல்லா அந்த தீபாவளினால நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்க. தீபாவளியும் கொண்டாடுங்க, அதே நேரத்துல படிக்கவும் செய்யுங்க. ஸோ அந்த நேரத்தை வந்து தான் நீங்க டாக்டிக்கல் பண்ணணும். நிறைய பேர் ஊருக்கு டிராவல் பண்ணி போயிட்டு வருவாங்க, அதுலயே அவங்களுக்கு டிராவலிங் டைமு, அது டயர்டு, அது இதுல டைம் போயிடும். நீங்க அந்த டயத்துல உட்காந்து படிக்கிறீங்க பாருங்க, ஒரே நாள்ல உட்காந்து நாலு பாடம் அஞ்சு பாடம் ரிலாக்ஸா போதும். கணக்கு போட்டு போட்டு பார்த்தாதாங்க வரும். சத்தியமா சொல்றேன், கணக்கு போட்டு போட்டு பார்த்தாதான் உங்களுக்கு கணக்கு வரும். இல்லாட்டி கணக்கு வரவே வராது. யூடியூப் வீடியோஸ் பார்க்குறீங்க, எல்லாமே பார்க்குறீங்க, ரைட்டு. ஆனா போட்டு போட்டு பார்க்கணுங்க. எழுது எந்த அளவுக்கு கணக்கு போட்டு போட்டு பார்க்குறீங்களோ கணக்கை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா கை போகுங்க, ஃபார்முலாக்கு போகும். அப்படியே கட கட கடன்னு வருவீங்க, ஆன்சர் வரும். அது ஏபிசிடியில் எது இருக்குதோ போட்டு போயிட்டே இருப்பீங்க நீங்க. அதையே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே இது பண்ண மாட்டேங்கிறீங்க. கணக்கு போடுறதே இல்லை. வெறும் ஜிகே மட்டும் பா படிச்சா பாஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. வெறும் கணக்கை மட்டுமே படிச்சா பாஸ் பண்ண முடியாது. வெறும் சிக்ஸ்த்து டு டென்த் மட்டும் படிச்சா பா முடியாது. கரண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்குது, பிசிக்கல் இருக்குது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, கயிறு ஹைட் இருக்குது, கயிறு ஏறுறது இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ்க்காக எழுதிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இதுக்குன்னே உட்காந்துட்டு இருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தயவு செஞ்சு எந்த எக்ஸாம் எழுதிடாதீங்க. ஏன்னா அதுக்கு அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னு ஏகப்பட்ட லட்சம் பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்துட்டு வேலைக்கு போலின்னு விட்டீங்கன்னா அந்த வேலை வேஸ்டா போயிடும். அவங்கள கட் ஆஃப்ல வெளியே போயிருவாங்க. திடீர்னு கடைசி சான்ஸ் அவங்க கூட இருக்கலாம் அவங்களுக்கு. ஸோ டெய்லி நல்லா படிக்கிறத முத கொண்டு தான் உங்களுக்கு வெற்றியே இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் முந்திட்டே இருக்கிறான், அடுத்து அடுத்து அடுத்துட்டே போயிட்டு இருக்கிறான். ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போயிடும். கலங்கி நிக்கவே கூடாது. இப்ப நீங்க எதுக்கு தயாராகிட்டு இருக்கிறீங்க? டிகிரி டிகிரி இல்லாதவங்களுக்கு தான் பெரிய ப்ரெஷர். டிகிரி இருக்கிறவங்க பிரச்சனையே இல்லை. நீங்க அதையவே அப்படியே ஈக்குவல் கொண்டு போய் எஸ்ஐ கொண்டு வர போறீங்க. அப்படியே பிசி முடிஞ்சுன்னா எஸ்ஐ, அப்படியே எஸ்ஐ எக்ஸாமுக்கு. So six to tenth well prepare ஆகிறதுக்கு அவங்கள விட படிச்சு எஸ்ஐ எக்ஸாம் எழுதுற வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காவலர் எக்ஸாமு. ஸோ அதை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா போல்டு எழுதிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்லா உங்களுடைய மார்க்கெல்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ நல்லா படிங்க. இது மோட்டிவேஷன் எடுத்துக்கங்க. இந்த வீடியோவே மோட்டிவேஷன் வீடியோ தான். டிஸ்கஸ் பண்ணுங்க நிறைய பேர்த்துக்கிட்ட, அந்த கேள்விக்கு என்ன விட. இப்போ எக்ஸுங்கிற ஒரு ஒருத்தர் வந்து ஏபிசி ஒருத்தரை மூணு பேர்த்துக்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கணும். திருப்பி ஏ என்ன பண்ணணும்னா பிசி எக்ஸ் கிட்ட கேட்கணும். இப்படியே ரொட்டீன் பண்ணி ரொட்டீன் பண்ணி மாற்றி மாற்றி கேட்கும்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட டிஸ்கஸ்லேயே ஒரு இருபது கேள்வி தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ அது வந்து எங்க இதாகும்னா டிஸ்கஸ் பண்ணுனது வந்து உங்களுக்கு வந்து கடைசியில் இங்கே தெரியும், எக்ஸாம் சென்டர்ல தெரியும். ஓ, இந்த கேள்விக்கு இந்த ஆன்சர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண கொஸ்டின் அப்படின்னு தெரியும். நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றதே இல்லை, வெறுமனே படிச்சுட்டு போறாங்க. வெறுமனே படிச்சுட்டு போறாங்க. வெறுமனே படிச்சுட்டு போனா அங்க ஆப்ஷன்ல போய் சந்தேகம் வந்துடும் ஒரு சில கொஸ்டினுக்கு. டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணலினா வேற ஒண்ணுமே தெரியாம போயிரும். டிஸ்கஸ் பண்ணலினா ஆன்சர் மறந்து போயிரும். டிஸ்கஸ் மஸ்ட். டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கணும். சரிங்களா? சரி, பாத்துக்குங்க. இதை விட ஒரு நல்லா ஒரு நல்ல இந்த அளவுக்கு போஸ்டிங் கிடைக்கிறத வந்து கூடுமான வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. மீண்டும் இதே வந்து த்ரீ தௌசண்ட் பிளஸ் கிடைக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதாங்க. ஏஜ் பார் ஆகிறதுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா நீங்க படிச்சு போயே ஆகணும். அது டிகிரி வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, எஸ்ஐ ஒரு வாய்ப்பு இருக்கு. டிகிரி இல்லாம தயவு செஞ்சு இந்த காவலர் தேர்வு எழுதுறவங்க இன்னொன்று கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பாட்டுருக்கவங்க தயவு செஞ்சு டிகிரி இல்லாம இருக்கிறவங்க இந்த எக்ஸாம் முடிச்சோடனே தயவு செஞ்சு டிகிரிக்கு அப்ளை பண்ணிருங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிக்காதவங்க கரஸ்லயாவது இப்ப பிளஸ் ஒன்னை ரத்து பண்ணிட்டாங்க. பிளஸ் ஒன்னு பிளஸ் டூவும் போய் நீங்க கரஸ்ல படிச்சுக்கங்க. பிளஸ் ஒன் படிக்காம டைரக்டா பிளஸ் டூ சேர்ந்துடாதீங்க, திருப்பி அதுல பிரச்சனை வரும். பிளஸ் ஒன் பிளஸ் டூ போட்டு மறுபடியும் படிங்க.
Tenth plus one plus two லெவல்லையே கொண்டு போங்க. அதனால டிகிரி ஒன்று படிச்சு வச்சுட்டீங்கன்னா தான் நீ வருங்காலத்துல வந்து நீங்க எல்லா எக்ஸாமும் எழுதுற மாதிரி இருக்கும். திடீர்னு பிசி எக்ஸாமே டுவெல்த் முடிச்சா தான் இது பழைய கால சிலபஸ்லேருந்தே பழைய காலத்துலேருந்தே பத்தாவது முடிச்சா போதும் அப்படின்னு நிறைய எக்ஸாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலத்துல பிளஸ் டூ முடிச்சிருந்தா தான் இந்த ப எக்ஸாம் எல்லாம் எழுத முடியும்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப போய் பிளஸ் டூ படிக்க முடியுமா? அதனால இந்த எக்ஸாம் முடிச்ச கையோட போய் போட்டுட்டு உங்க பிசிக்கல் ஆரம்பிச்சிருங்க. நல்லா படிச்சவங்க, முடியாதவங்க கவலையப்படாதீங்க, வேற எக்ஸாம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சோகமா எக்ஸாம் எழுதுன ஒரு பாவம், அவர் எந்த மனநிலையில இருந்தான்னு தெரியல, திடீர்னு சூசைட் பண்ணிட்டார். சூசைடெல்லாம் ஒரு இந்த எக்ஸாமுக்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அடுத்தடுத்து எக்ஸாம் நோக்கி போயிட்டே இருக்கணும். அடுத்தடுத்து எக்ஸாமை நோக்கி போயிட்டே இருக்கணும். வெற்றி நிலை போயிட்டே இருக்கணும்னா நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் வேஸ்ட் பண்ணாலும் பத்து பேர் உள்ள போயிருவாங்க. ஒரு நாள் ஒரு நாள் வேஸ்ட் பண்ணீங்கன்னா பத்து பேர் போயிருவாங்க. பத்து பேர் உங்க முன்னாடி போயிருவாங்க ஒரு நாள் நீங்க வேஸ்ட் பண்ணீங்கன்னா. போலீஸ் எக்ஸாம் ஆகி போலீஸ் போலீஸ் ஆகணும்னே வந்துட்டீங்க, வேற வழி இல்லை, முட்டி மோதித்தான் ஆகணும். டெய்லியுமே படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. படிப்பு மட்டும்தான் உங்களோட வெற்றியை தீர்மானிக்கும், வேற எதுவுமே கிடையாது. என்னன்னாலும் படிங்க, தட்டி தூக்கிடுங்க. ஸோ நல்லா படிங்க. வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழே மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில். சும்மா என்னோட வீடியோ பார்த்துட்டு மட்டும் கடந்து போயிட வேண்டாம். வேற ஏதாவது இப்போதைக்கு ஜிகேல முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் மறுபடியும் போட போகிற நிறைய லைவ் வீடியோஸ் வரப்போகுது, அதுவும் படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, டைம் ஆச்சு, ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஏன்னா இது பா ஷார்ட்டாக போட்டால் தான் வந்து உங்ககிட்ட இந்த வீடியோ போய் சேரும். ரொம்ப லாங்கெல்லாம் போனோம்னா பார்க்க மாட்டாங்க, இந்த விஷயமெல்லாம் போகாது. டிஸ்கஸ் மஸ்ட், டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் படித்தது பூரா ஞாபகம் பண்ணுறதுக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். டிஸ்கஸ் பண்ணி தான் பாருங்களேன். ஒரு டைமு ஒரு மூணு பேர் சேர்ந்துங்க, மூணு பேர் மாற்றி மாற்றி ஒவ்வொரு கேள்வி கேளுங்க, புக்கை வச்சுட்டே கேளுங்க. இந்த கேள்விக்கு என்னோட அந்த கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு சொல்லும்போது திடீர்னு தப்பாக சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் கரெக்டாக சொல்லியிருப்பீங்க, அது அப்படியே மனசில் பதிஞ்சிரும். ஆகவே தயவு செய்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இமீடியட்டாக உட்காருங்க, இமீடியட்டாக படிங்க. படிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டே இருங்க. ப்ளே பண்ணி போயிட்டே இருங்க, ப்ளே பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ஒவ்வொரு பிளேவும் முக்கியமான உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நகர்வை எடுத்து எடுத்துட்டு போகும். அடுத்த கட்ட நகர்வை எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதுல எந்த இது மாற்றம் இல்லை. அதனால பார்த்துங்க, உடம்ப பார்த்துங்க. ஹெல்த் is wealth, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால இந்த பிசிக்கல் பண்ணும்போது உடம்ப பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். ஒரே முட்டா ஓடி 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 உடம்ப டயர்டு பண்ணிடக்கூடாது. திடீர்னு கால் வலி கை வலின்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த ஒரு மணி நேரத்தை கட் பண்ணிருங்க, அந்த ஒரு மணி நேரத்தை படிச்சிருங்க.
தாண்டிகிட்டே இருக்கணும், லாங் ஜம்ப்பு, கயிறு ஏறிட்டு ட்ரை பண்ணிட்டு அந்த வேலையே வேண்டாம். ஒரு நாள் கால் வலி கை வலி ஆகுதா தயவு செஞ்சு விட்டுருங்க. அன்னைக்கு விட்டு ரெஸ்ட்டு விட்டுருங்க. ரெஸ்ட் விட்டுட்டு அந்த நேரத்தை படிக்க யூட்டிலைஸ் பண்ணிங்க. இல்லாட்டி தூங்கணுமா அந்த ஒரு மணி நேரம் தூங்கிக்க, ரெஸ்ட் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் சேர்த்து படிச்சுக்கலாம். இந்த அறுபது நாள்ல டெய்லி அட்லீஸ்ட் நீங்க ஒரு டெய்லியுமே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் படிச்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நண்பா. ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். விட்டுட்டீங்கன்னா திரும்பியும் நம்மளுக்கு அப்படியே சொன்ன மாதிரி தான், திரும்பி இந்த எக்ஸாம் வர்றதுக்கு நம்மளுக்கு எத்தனை எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஸோ நல்லா படிங்க. Okay, thank you. உங்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நல்லா படிங்க டெய்லியும். நன்றி, வணக்கம்.